கூட்டணி ஆட்சி என்ற அமித்ஷாவினுடைய கருத்துக்கு தேமுதிகவினுடைய நிலைப்பாடு என்ன என்பது சார்ந்த விளக்கத்தை premalatha vijayakanth குறிப்பிட்டிருக்கிறார். அது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது பார்க்கலாம்.
ஆட்சியில் பங்கு அப்படின்றது எல்லா கட்சிகளும் வலியுறுத்தி உங்களுடைய நிலைப்பாடு?
ஆமாங்க, நான் ஏற்கனவே இது சொல்லியிருக்கேன். கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்துல போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்துகிட்டு இருக்கு. எத்தனையோ மாநிலங்கள் அது சாத்தியமா இருக்கு. தமிழ்நாட்டிலையும் நடந்தால் நல்லது, வரவேற்கத்தக்கது.
ஆட்சியில் பங்கு அப்படின்றது எல்லா கட்சிகளும் வலியுறுத்தி உங்களுடைய நிலைப்பாடு?
ஆமாங்க, நான் ஏற்கனவே இது சொல்லியிருக்கேன். கூட்டணி ஆட்சி என்று வந்தால் வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஏன்னா ஒரே அதிகாரம் ஒரே மையத்துல போகாம அந்த அதிகாரம் பகிர்வு செய்து மக்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு அது ஏதுவாக இருக்கும் என்றால் கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு பல்வேறு மாநிலங்கள் அது நடந்துகிட்டு இருக்கு. எத்தனையோ மாநிலங்கள் அது சாத்தியமா இருக்கு. தமிழ்நாட்டிலையும் நடந்தால் நல்லது, வரவேற்கத்தக்கது.
அமித்ஷா கூறிய கூட்டணி ஆட்சி வரவேற்கத்தக்கது என்று premalatha vijayakanth கூறியிருக்கிறார்.